வணக்கம் சகோ. இந்த வீடியோவில் நம்ம vocabulary அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் vocabulary அப்படின்னா என்ன? வார்த்தைகளை உருவாக்கும் இடம். ஸோ vocabulary அப்படிங்கிறது வார்த்தைகளை உருவாக்குற ஒரு இடத்துக்கு பேர் தான் vocabulary. English சொல்லணும்னா word making place, word making ஃபேக்ட்ரின்னு கூட சொல்லலாம். இது ஒரு கம்பெனி மாதிரி வேலை செய்யும். ஸோ இங்கேருந்து தான் நம்ம English பேசுகிற எல்லா வார்த்தைகளையும் உருவாகி வெளியே வருது. ஸோ எப்படி English vocabulary வார்த்தைகளை உருவாக்குறாங்க அப்படின்னா, ஏபிசிடி மொத்தம் இருபத்தாறு எழுத்து இருக்கா? இந்த இருபத்தாறு எழுத்துலையும் சில எழுத்துக்களை எடுத்து அந்த எழுத்துக்களை ஒன்றா சேர்த்து புதிய வார்த்தையை உருவாக்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த மாதிரி ஒரு பொருள் கண்டுபிடிச்சிருக்காங்க வைங்க. இந்த பொருளுக்கு என்ன பேர் வைக்கணும்? ஏதாவது ஒரு பேர் வைக்கணும். என்ன பண்ணலாம்? ஏபிசிடி இருபத்தாறு எழுத்துலேருந்து இதில் ஒரு எழுத்து எடுத்துக்குவோம், இதில் ஒரு எழுத்து எடுத்துக்குவோம், இதில் ஒரு எழுத்து, இங்கே இதில் ஒரு எழுத்து எடுத்துக்குவோம். ஸோ இந்த மூணு எழுத்தையும் சேர்த்து இந்த மாதிரியான ஒரு பேரை வச்சுக்கலாம். அப்போ இதுக்கு பேர் பென் அப்படின்னு சொல்லி வச்சுக்குவாங்க. இப்போ இதுக்கு பேர் என்ன வைப்பாங்க அப்படின்னா, இது என்ன பண்ணும்? எழுதுமா? இதுவும் எழுதும். ஓகே. அப்போ அதே மாதிரி பி இ என் இந்த மூணு வார்த்தை எடுத்து எடுத்துக்கிட்டு அப்படியே சி எங்கே இருக்குது, சி I L இந்த மூணு வார்த்தையையும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஸோ இது பென். இந்த மாதிரி இருந்தால் அதை பென்னு சொல்லிக்கலாம், இந்த மாதிரி இருந்தால் பென்சில்னு சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை உருவாக்குவாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் வார்த்தைகளை உருவாக்குறாங்க. இது சி- ஒரு மேலே இருக்குது, ரெண்டு மூணு பென் ரெண்டு மூணு பென் இருந்தால் என்ன பண்ணுறது? இதே மாதிரி ரெண்டு மூணு பொருட்கள் இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னா, அதோட எஸ்ங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு மூணு பென்சில் இருந்தால் அதோட எஸ்ங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை உருவாக்குவாங்க. ஸோ இருபத்தாறு எழுத்து இருக்குது. அதுலேருந்து வார்த்தைகளை தேவையான எழுத்துக்களை தேவையான மாதிரி ஒன்றா சேர்த்து வார்த்தைகளை உருவாக்க முடியும். இதில் ஒவ்வொரு எழுத்தை மட்டும் எடுத்தாங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு ஃபார்மேட் இருக்குது. இப்போ இதில் ஒவ்வொரு எழுத்து மட்டும் தானே இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்தை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பேர். இதே மாதிரி பிஓ ஓகேன்னு இருக்குன்னு வைங்க. இதில் ஓ எத்தனை தடவை வந்திருக்கு? ரெண்டு தடவை வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரே எழுத்து ரெண்டு தடவை வந்ததுன்னா அது ஒரு ஃபார்மேட். ஸோ ஒரு வார்த்தை ஒரு எழுத்து மட்டும் வந்தால் அது ஒரு ஃபார்மேட்டு. அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் ஹெட்ரோகிராம். எஸ், அதுக்கு பேர் ஹெட்ரோகிராம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு எழுத்து வந்து அதுக்கு ஒரு பேர் இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதே மாதிரி எல்ஐவிஇ அப்படிங்கிறது லிவ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதே இதை எல்ஐவிஇ லைவ்னு சொல்லலாம். ஒரே வார்த்தைக்கு ரெண்டு பொருள் வச்சு உருவாக்க முடியும். இந்த மாதிரி வார்த்தைகளை உருவாக்குற ஒரு இடத்துக்கு பேர் தான் என்ன அப்படின்னா vocabulary. So இந்த vocabulary-ல சிங்குலர் ப்ளூரல் உருவாகும். ஏ- ஒரு நிறைய ஃபார்மேட் இருக்குது. ஒன் பை ஒன் பார்க்கலாம். இப்போதைக்கு vocabulary என்னன்னு புரிஞ்சா போதும். அதுக்காக தான் இந்த video. Thank you so much. Have nice day.